சம ஊதியம் வாங்கும் வரை எத்தனை கட்ட போராட்டத்தை நாங்க ஒரு ஆசிரியர்களை நீங்க நடத்துற விதியா இது? இது என்ன இது என்ன நாங்க என்ன, என்ன குற்றங்கள் செஞ்சோம்? எங்க எங்களை என்ன குற்றம் செய்யறோம்னு சொல்லி எங்களை கைது பண்றீங்கன்னு சொல்லுங்க. எங்கிட்ட
சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற
இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதியத்தை குறைத்தது இதே திமுக அரசு. எங்களை இன்னைக்கு ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு இணையான ஊதியத்தையும் ஒரு ஓட்டுநருக்கு இணையான ஊதியத்தையும் கொடுத்து பதினாறு வருஷம் எங்களை கண்ணீர்ல நிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. யாரால? யாரால? இந்த இடைநிலை ஆசிரியர்னால. இந்த இடைநிலை ஆசிரியர்கள் என்ன, நாங்க இன்னைக்கு நடுத்தரில் நின்றுருப்போம். எங்களுடைய குடும்பம் இன்னைக்கு அத்தனை பேரும் அவ்வளவு கடினப்பட்டுக்கிட்டு கடினமான பாதையில வந்துகிட்டு இருக்கோம். எங்களை ஏதோ குற்றவாளிகளை போல இந்த சமுதாயத்தை உருவாக்குற இந்த ஆசிரியர்களை குற்றவாளிகளை போல நேற்று இரவு முழுவதும் பெண் ஆசிரியர்களை முழுவதும் தொடர்ந்து கைது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப காவல்துறையோட அடக்குமுறையை பாருங்க. இது ஜனநாயக நாடா இல்ல வேற எதுமா? இதை பாக்குற பொதுமக்களும் சமூக சீர்திருத்தவாதிகளும் அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.